மகாலட்சுமி அஷ்டகம் போட்டு கேட்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் இருந்தால் நமக்கு நோய் நொடி வராது. அரச மரத்தை பதினோரு சுற்று சுற்றலாம். எல்லா செல்வமும் கிடைக்கும். அரச மரத்தை பதினோரு சுற்று சுற்றி கும்பிட்டீங்கன்னா, ஒரு கைப்பிடி அரிசியை அரச மரத்தை சுற்றி போட்டிங்கன்னா அன்று செய்த பாவம் அன்றே தீரும். ஜென்ம பாவங்களும் தீரும். அரச மரம் மு மும்மூர்த்திகளும் சேர்ந்தது. மூல பிரம்ம ரூபாய மத்திய விஷ்ணு ரூபாய அக்ரத சிவ ரூபாய விருஷப ராஜாயத்தே நமக. இது அரச மரத்துக்குரிய பாடல். எல்லாம் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிளேலிஸ்ட்டை ஃபுல்லாக பாருங்கள், நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். பக்தியால் யான் உன்னை பலகாலம் பற்றியே நான் தீர புகழ் பாடி முத்தமா மாறனே பெருவாழ்வில் முக்தியே சேர்வத கருவாயே உத்தமா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயி பெருமாளே. நல்லா வாங்க வாங்க. அது என்ன டெவில் பிக், அது ஏன் அப்படி? இந்த வராகமூர்த்தி இன்னைக்கு வராகமூர்த்தி டே போல் நல்லா இருக்கு. இன்னைக்கு பூரா வராகமாக வருது. புதன்கிழமை தோறும் நீங்கள் வராகிக்கு பாயாசம் வச்சு வணங்கினால் பாயாசம் வச்சு வணங்கினால் வீடு விருத்தியாக இருக்கும். திங்கக்கிழமை போய் வராகியை வணங்கினால் மன நிம்மதி கிடைக்கும். வானத்தில் சந்திரன் தெரியுதை நம்ம பார்க்கமா ஏறிட்டு, ஆனால் ஏறிட்டு பார்த்து வணங்கினீங்கன்னா மன நிம்மதி கிடைக்கும். சூரியனை வணங்கினா சூரியனை வணங்கினால் தொழில் விருத்தி உண்டாகும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் பேர் சொன்னால் உங்களுக்கு ஐஸ்வர்யம் பெறும். யோகத்தை சொன்னால் பாவம் போகும், கரணத்தை சொன்னால் நோய் போகும், திதியை சொன்னால் ஐஸ்வர்யம் பெறும். பஞ்சாங்கம்தான், பஞ்ச அங்கங்கள் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம். வாரம், நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம்னு சொல்லி. கரணம் சொன்னால் ரோகம் போகும். ஓகே, ஒன்றுமில்லை, பஞ்சாங்கத்தை நீங்கள் பெரட்டி பார்த்தாலே புண்ணியம்.